ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் பாருங்கள், ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போகிறதுக்கு 12 நிமிஷம் கூகுள் தாதா மேதா மாதா காட்டுறாங்க. அவ்வளோ டிராஃபிக் இருக்குது டெல்லியில். நம்ம ஊரெல்லாம் டிராஃபிக்கு டிராஃபிக்குங்கிறோம். 12 நிமிஷம் எத்தனை 1.7 கிலோமீட்டருக்கு. பா, சரியான டிராஃபிக்குங்க டெல்லியிலைங்க. கார் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாக கார் பார்ட்ஸ் தான். புதுசு பழசு எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. பணம் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் இல்லை. LED bulb, headlight, A to Z வச்சுருக்காங்க. கடை வீதி வந்து நல்ல பெரிய கடை வீதி. ஆடியோவுக்கு தனியாக கடை, ஸ்பேர் பார்ட்ஸுக்கு தனியாக கடை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வீதி இருக்க மாட்டிருக்குங்க அதில். எப்பா, நான் சும்மா ஒரு நார்மலாக ஒரு 5-6 கடை இருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே ஒரு 10 வீதி இந்த கடையே இருக்க மாட்டிருக்குது. எந்த கடைக்கு போகிறது, என்ன வாங்குறதுன்னு புரியாத அளவுக்கு இருக்குது கடைகளில் சாமானம். ஹெட்லைட் ஆல்ட்ரேஷனுக்குன்னு ஒரு கடை இருக்க மாட்டிருக்கு ஹெட்லைட்டுக்கு. அந்த ஹெட்லைட் சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் போய் பார்க்கணும். சரி, வந்திருக்கேன், விசாரிச்சுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? இந்த மார்க்கெட்டில் இங்கே வந்த பிறகு என்ன வாங்குறதுன்னு புரியலைங்க. லைட்டு கீட்டுன்னு என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தோன்னா எல்லாமே அவுட். டேஞ்சர் லைட்டுக்குன்னே ஒரு பல்பு, ஒரு கடை எல்லாமே வச்சுருக்காங்க. லைட்டும் வச்சுருக்கானுங்க. மெயினாக டேஞ்சர் லைட்டுக்கு வச்சுருப்பாங்க இருக்குங்க. சிஎன்சி கிட்டு, சிஎன்சி செட்டப் எல்லாமே இங்கே இருக்குது. கேஸ் சம்மந்தப்பட்டது, கார் சம்மந்தப்பட்ட அனைத்து சமாச்சாரமும் இந்த ஏரியாவில் குப்பை மாதிரி கிடக்குது. பணத்தை கொண்டு வந்து கொட்டினா போதும். இதுலேயே சரக்கு கடை வேறு உள்ளுக்குள்ள. மக்கள் ஜாலியாக சரக்கு வாங்கி அடிச்சுக்கிட்டு வேலையை செஞ்சுட்டு போகிற இருக்குது. அடாடாடாடாடா, நிறைய இந்த லைட் சமாச்சாரம் நிறைய இருக்குதுங்க. ஆனால் டெல்லி லைட்டெல்லாம் சீப்புங்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு தான் ஒரு பிளான் பண்ணணும். ஏன்னா எது எங்கே இருக்குது, என்ன ஏது ஒன்றுமே புரியாமல் நான் பாட்டுக்கு அங்கேருந்து இங்கேயே வண்டியும் வேலை செஞ்சு தராங்க, டிங்கரிங்கும் பார்க்குறாங்க. என்னங்க எல்லா இடத்துலையும் இத்தூண்டு இடத்துல டிங்கர் பட்டி எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம ஊரில் ஒரு டிங்கர் பட்டி பார்க்கணும் ஒரு பெரிய இடம் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்டோரத்தில் வச்சு அவன் பாட்டுக்கு சும்மா சௌரியத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. கார் ஸ்பேர் பார்ட்ஸு முடியலைங்க. நாங்கள் வேறு இன்ஜின் பிரித்து வேலை செய்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க டெல்லிக்குள்ள. சும்மா 10க்கு 16, 10க்கு 10க்கு 10 இந்த மாதிரி கடைகள் தான் அதிகமாக இருக்குது. அதுக்குள்ளே இத்தனை சமாச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த கடைக்குள்ளெல்லாம். பரவாயில்ல, எங்கேயோ ஒரு பக்கம் பொழைக்க தெரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க கடை.
ஆனால் இது கிடைக்காத சாமானும் இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக தான் போட்டு எரிஞ்சிருவானுங்க. சிஎன்சிக்கு குப்பை மாதிரி வச்சுருக்கானுங்க. சிஎன்சிக்கு நம்ம ஊரில் பெரிய ஸ்டோர் ரூம் மாதிரி போட்டு அது இதையும் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இங்கே பொசுக்குன்னு வச்சுட்டாங்க. பொசுக்குன்னு சிஎன்சின்னு ஒரு 10க்கு 6 சைஸு, அவ்வளோதான். சிலிண்டர் வைக்கிற அளவுக்கு சைஸ் இருக்குது. வேலை முடிஞ்சுது, ஒரு வேலையை முடிச்சிட்டாங்க. கீ சாவி போடுற கடை அந்த பக்கம் இருக்குது. இன்னும் கடை மணி 11 ஆச்சுங்க, இன்னும் திறக்கல. சீட்டு கவர் கடை. ஐயய்யோ, பானட்டே எல்லாம் வண்டி சுற்றுது. இங்கே ஹெட்லைட்டு அது இதுன்னு ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்களா இருக்குது. நம்ம ஊராட்ட கடை பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது, எல்லாமே குட்டி குட்டி. ஆனால் வாடகை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் எல்லாம் சின்ன சின்னதாக போட்டு வச்சுருக்காங்க. 10க்கு 10 ரூம் கிடைச்சாலே அந்த இடத்துல வச்சு 10 காரை வேலை செஞ்சுருவாங்களாட்டம். என்ன பண்ணுறது, சிட்டி வாழ்க்கை அப்படி தான். எல்லா கார்காரும் இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. நான் என் வண்டிக்கு அதை ஒன்று செய்யணும்ல, டெல்லி வந்துட்டு வந்திருக்கேன், இல்லைன்னா டெல்லிக்கு மதிப்பெல்லாம் போயிருமுல அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உள்ளே வரதா தெரியும் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறதெல்லாம். சீட்டு கடை எல்லாமே சீட்டு கடையா, ஹெட்லைட்டு மாட்டுறாங்க. எல்லோரும் எல்லா வேலையும் செய்கிறாங்க சார். இந்த ஆள் தான் இந்த வேலை செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. வண்டி நின்னா போது அது அதுக்கு தகுந்தாலும் அது அதுக்கு வந்து அந்தந்த வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மோட்ரு இருக்கான்னு செக்கப் பண்ணலாம். நம்ம வண்டியில் மோட்ரு போச்சு. வெயிட்டு வண்டிக்கு ஹெட்லைட்டில் நம்ம வண்டியில் மோட்ரு போயிடுச்சு. ஹெட்லைட் மோட்ரு கேட்டேன், ஒன்றா ரெண்டான்னு கேட்டால் 2 மோட்ருங்க. கொண்டா இங்கே கொண்டு வா, உடனே மாற்றித்தரேன் அப்படிங்கிறான். எதை சொன்னாலும் உடனே சரிங்கிறானுங்க. பரவாயில்லையே, கேட்டுருவோம். நமக்கு அந்த மோட்ரு ஒன்று போய்த்தான் வண்டி மேலே இங்கே ஏற்ற முடியாமல் சீரழிஞ்சிட்ருக்கிறேன். வண்டி அந்த கடைசி நிற்கிது. இந்த பக்கம் இருக்குது கார் ஸ்டோர் ரூம் மாதிரி. கார் ஸ்டோர் ரூம் கூட இவ்வளோ வசதி இருக்காதுங்க. பெயிண்டிங் ஆட அவங்க ஐயால இங்கே பாருங்க, நாம் பூத்து போத்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்போம். இவன் சும்மா ரோட்டில் வச்சு பெயிண்ட் அடித்து வண்டியை விற்றுட்ருக்கிறானுங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க மக்களே, எல்லா இடம் பொருள் ஏவல் அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. இங்கே ஒரு ஜீப்புக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னமோ பண்ணிட்டு பண்ணிட்டு ஒரு கடையில் வண்டி நிறுத்திட்டோம்னா என்ன இல்லையோ அதுக்கு தகுந்த ஆளுகளை வர சொல்லி அதை அதை வச்சு மாட்டிடுறானுங்க. இதுதான் டெக்னிக், வேறு ஒன்றும் கிடையாது.
பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இந்த பக்கம் பூரா டயர் சம்மந்தப்பட்ட விஷயம். இது இந்த கடை வேலை நடந்துட்டுருக்குது. மேலே வரும் பில்டிங் கண்ணு கட்டின இருக்கு பில்டிங் தான் பாருங்க மக்களே. ஆஹா, ஒரு 1000 கிடையாது குறைஞ்சது பார்க்கலாம் இந்த இடத்துல. அது இந்த ஒரு காம்பவுண்டுக்குள்ளே. வெளியில் போனால் இன்னும் இருக்க மாட்டிருக்குது. இது பூரா அந்த குட்டி குட்டி கடைங்க மட்டும்தான் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஹெட்லைட்டை ரெடி பண்ணுறதுக்கான வழியை பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன். வேறு பட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஆரங்க ஐயா, இங்க பாரு, பட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லா கார் எல்லாம் நிற்கிது. பட்டி பார்த்து பெயிண்ட் அடித்து இங்கே புது வண்டியாக்கி விற்று போடு வாங்கினாட்டு இருக்குது. ஆ? சும்மா சாதாரண வேலை செஞ்சுருக்காங்க. பில்டப் பண்ண வேலை பூரா இங்கே ஒரு வெங்காயம் இல்லைங்க. வெறும் பில்டப்பே இல்லாமல் சும்மா தெருவில் நடக்குது எல்லா வேலையும். அதான் உண்மை. நான் ஹெட்லைட் சமாச்சாரமாக கொஞ்சம் பிடிக்கணும். ஐயோ, நான் என் வண்டி இங்கே இருக்குது, தடம் தெரியாமல் போயிட்டுருக்கேன் பாரு. நான் அறிவாளி ஆகிட்டேங்க நானும். ரைட்டு, எனக்கு இங்க கடை வந்துருச்சு. அப்புறம் கூப்பிட்றேன் உங்களை எல்லாத்தையும். நன்றி. டெல்லி வந்துட்டுங்க. இந்த மோட்ரு வேலை செய்யல. இந்த ஹெட்லைட்டுடைய மோட்ரு கீழே மேலே ஏறி இறங்குறது வேலை செய்யலை. அதை வேலை செய்கிறக்காக வந்தேன். அதை ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க பசங்க. இன்னும் ஒன்றும் ஆப்ஷனே இல்லை, செத்து கிடக்குது. No use. இது dim and bright, dim and bright இல்லைங்க. கீழே மேலே ஏற்றுற லைட் வந்து வேலை செய்யலை. ஸோ அதுக்காக தம்பி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாப்புல. சின்ன பசங்க தான், ஆனால் பார்த்து அவனுக்கு பண்ணுற வேலையை பார்த்து கடமுடா கடமுடான்னு தான் பண்ணுறானுங்க. 300 ரூவா கேட்டானுங்க. சரின்ட்டேன். அந்த 300 ரூவாய்க்கு எப்படி வேலை செய்கிறானுங்க பாரு பசங்க. எதிர்பார்க்கல நானும். ரெண்டு மூணு இது மாற்றி பாட்டானுங்க. பண்ணிட்டு பண்ணிட்டு எதுவும் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு நமக்கும் பொழுது போகணும், அவங்களுக்கும் போல போடணும். ஓகே, நம்ம பப்ளுக்கு ஒரு மணி நேரமாக வைத்தியம் பார்க்குறாங்க. ஒயரிங் ஏதோ ப்ராப்ளமாட்டிருக்கு. இந்த மோட்ரு தான் ப்ராப்ளமாக இருக்கும்னு, இந்த மோட்ரு ப்ராப்ளமாக இருக்கும் பார்த்தா அது ஒரு மோட்ரு ப்ராப்ளம் வந்து இன்னொரு மோட்ரு நல்லா இருக்குது. பட் ஆனால் கீழே இறங்கி ஏற மாட்டேங்குது. அப்போ ஒயரிங் ஏதோ ப்ராப்ளம்னு ஒயரிங் கை வச்சாங்க. ஒயரிங் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒயரிங் எல்லாம் பிரித்தாங்க. இதில் ரெண்டு இடத்துல வெந்து கிடந்தது. இதில் பாரு பிரித்து போட்டிருக்காங்க.
இந்த வேலை நடந்துகிட்ருக்குது. அது இல்லாமல் உள்ளே ஏதோ பாட்டிருக்காரு லைன் வரலின்னு. ஸோ சின்ன வேலை தான், ஆனால் அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்காதான் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா கண்டுபிடிக்க முடியல. தேடிட்டே இருக்கிறோம், தேடி பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்க சுறுசுறுப்பாக தான் வேலை செய்கிறாங்க. டெல்லியில் மத்தியானம் 1:30 மணிங்க, மோடம் போட்ட மாதிரியே இருக்குது. பனி மோடமா இல்லை பொல்யூஷனா எனக்கு ஒன்று. ஆனால் குளிர் ஒரு 18 டிகிரி டெம்பரேச்சர் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பொல்யூஷனாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, பனியாக தான் இருக்குன்னு என்னுடைய மனசில் படுது. பாருங்கள், இந்த நேரத்தில் இந்த போடு போடு, ஆனால் குளிர். நான் ஃபுல்லாக 4 ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், அதனால தான் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறேன். Okay, thank you. Lotus, Lotus இங்கே பாருங்கள், இந்த லோட்டஸ்ன்னு சொல்லி டெல்லியில் வருது. நான் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 35 வருஷத்துக்கு முன்னால் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு மேப்பை போட்டேன்னே ஒரு ஐடியா வந்துச்சு. மலரும் நினைவுகளை எழுப்பிட்டுருச்சு. அதனால் இப்போ மலரும் நினைவுகளை உள்ளே போயிட்டுருக்கிறேன். நல்ல கூட்டம். ஓகே, உள்ளே எல்லாம் கம்ப்ளீட்டாக எலக்ட்ரானிக் செக்கிங் பண்ணி தான் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ நிற்குது. இந்த கூட்டத்தை தான் இப்போ கடந்து நானும் வந்தேன். இப்போ லோட்டஸ் இங்கே தெரியுது பாருங்கள். நாம் அதுக்குள்ளே தான் போக போகிறோம். கூட்டம் கடைவீதி நிறையா இருக்குது. கடைவீதி பாருங்க, எல்லாம் கேட்டு, பெரிய கேட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. எல்லாம் வந்து லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக வந்து அவங்கவுங்க தனியாக நிற்கிறாங்க. உள்ள லேடிஸ் வந்துட்டாங்க நிறையா பேர். ஜென்ட்ஸ் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது லேடிஸ் கூட்டத்தோட. இவங்களாம் வெயிட்டிங் லேடிஸ் எல்லாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. லாங் டிஸ்டன்ஸ் வியூ. மக்கள் கூட்டம் பாருங்க எப்படி வந்துட்டுருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. நான் பார்க்க போயிட்டுருக்கிறேன். பார்க்குறதுக்கு பக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டியது வரும். பரவாயில்ல, இப்போ என்ன பண்ணுறோம், ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நல்லா கார்டன் செட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பொழுது ஓட்டணும்ல, அதே மாதிரி உங்களுக்கும் வீடியோ எடுக்கணும்ல. இது வரைக்கும் ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன். யாம் கண்ட இன்பம் நீங்களும் காணணும்ல, அதுக்காகத்தான். நேற்றெல்லாம் வெளியிலே வரல, நேற்றெல்லாம் மழை தூரிட்டே இருந்துச்சு. அதனால் பேசாமல் ரூம்லேயே படுத்துட்டு டிவி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கிறது ஒரு பப்ளிக் பார்ப்பாங்கங்கிறத விட என்னுடைய மலரும் நினைவுகளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இந்த anbuabstravler வந்து வச்சுருக்கேன். பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கல்ல, இது வந்து என்னுடைய சன்னதிகளுக்கு அர்ப்பணிக்கிறேன். வருங்காலத்தில் அவர்களுக்கு இதை பார்த்து நம்ம தாத்தா இப்படி இருந்தாங்க, நம்ம அப்பா இப்படி இருந்தாங்கன்னு பிள்ளைங்க பார்த்துருவாங்க. ஆனால் தாத்தா எப்படி இருந்தான்னு பேத்திகளுக்கு இன்னொரு 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு தெரியணுமில்ல. அதுக்காகத்தான் இந்த சேனல் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க எல்லோரும். ஏன்னா இது வந்து நீங்கள் எத்தனை தான் ஃபோட்டோ வீடியோ எடுத்து எத்தனை வச்சுருந்தாலும் கடைசியில் அது ஏதோ ஒரு வகையில் காணாமல் போயிடும். யூடியூப் இருக்க வரைக்கும் அது எங்கேயும் போகாது. எப்போ இந்த பேரை போட்டாலும் இந்த வீடியோ வந்து நமக்கு வரும். நம்ம சொந்தங்கள், நட்புகள், நம்ம குரூப்பில் இருக்கிற இங்கே வரும் கூட்டம். அதே நல்ல கூட்டம் தாங்க. பாருங்க, நானும் இப்படித்தான் வந்துட்டுருக்கிறேன். நல்லா 1 2 3 4 ட்ரெஸ்ஸு போட்டு தான் நான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். பார்த்தா ஒன்றும் இல்லை, நாலுக்கும் குளிர் சரியாக தான் இருக்குது. பார்க்கத்தான் ஒன்றும் இல்லாமல் மாதிரி இருக்குது, ஆனால் குளிர் இருக்குது. ஒரு 18 டிகிரி குன்னூர் மாதிரி இருக்குது. ரொம்ப பெருசாக இல்லை, சொட்டர் போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா போட முடியாது. கார்டன் பாருங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கூட்டம் லீவ் கூட இல்லைங்க. ஆனால் மக்கள் எங்கேருந்து எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல, லீவ் கூட இல்லை. நான் கூட சனி ஞாயிறு கவர்மெண்ட் ஹாலிடே இதில் தான் இப்படி கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைங்க. பாருங்க கார்டன் செட்டப் எப்படின்னு. வா, எல்லாமே பராமரிப்பு இருக்குங்க, சும்மா இல்லை. இதுக்குள்ளே வரக்கு டோக்கனோ வசூல் பண்ணுறதோ எதுவும் இல்லை, எல்லாம் ஃப்ரீ தான். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. என்ன வேணால் ஆனால் தான் கூட்டம் வந்து குமிதாட்டிருக்குது. பாரு, எல்லாம் அவங்கவுங்க செட் சேர்ந்துட்டு ஒரு ஜாலி தான். வாழ்க்கையில் எல்லாருமே இன்பமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இங்கே வர வீடியோ எடுத்துருக்குறாங்க. டக்குன்னு வீடியோ எடுத்து அத்தனை போக முடியும். ஒரு கால் மணி நேரமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன். நான் செல்ஃபியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வேறு பிள்ளைங்கள்லாம் அது அதுக்கு தெரிஞ்ச மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு செல்ஃபியாக வாழ்ந்துட்டுருக்கு. குவாலிட்டி ஃபோட்டோஸு, வீடியோஸு.
இந்த கேமரா வந்தாலும் வந்ததுங்க இந்த மக்கள் கையில். இந்த ஃபோட்டோ எடுத்து கொடுக்குற பொழப்பெல்லாம் நாறி போச்சாட்டிருக்குது. ஸ்டுடியோக்காரனுக்கும் பொழப்பெல்லாம் போச்சு. இப்படி நிறையா பேர்த்துக்கு பொழப்பெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இங்கே ஷூவெல்லாம் விட்டுட்டு போகணும் மாட்டிருக்கு. ஓகே, ஷூ விட்டுட்டு ஷூவை போட்டு எங்கேயோ ஒன்று வைக்கணும் மாட்டிருக்குது. ஓகே, பார்ப்போம்.